அனைவருக்கும் வணக்கம். நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லக்னாதிபதி லக்னம் முதல் பன்னெண்டு வீடுகளிலும் அவருடைய பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா லக்னம் முதல் ஆறு வீடுகள் வரை நம்ம என்ன பலன் சொல்லி பார்த்துட்டோம். இப்போ ஏழாவது வீடாக கலத்திரஸ்தானம், கலத்திரம், கலத்திரஸ்தானத்தில் லக்னாதிபதி அந்த ஏழாம் வீட்டில் லக்னாதிபதி இருந்தால் என்ன பலன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பொதுவாக கலத்திரஸ்தானம் அப்படின்னாவே ஒரு வாழ்வின் சரிபாதியான இடம், சரிபாதியான இடம், வாழ்க்கை துணையோடு இடம், அது வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய இடம். அடுத்தது வாழ்க்கை துணைன்னா என்னங்க, கணவன் மனைவி ஸ்தானம். அடுத்தது பங்குதாரர்கள், நண்பர்கள், சமூகம், சமூகம் சார்ந்த விஷயங்கள், இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே ஏழாம் இடம். அடுத்தது ஏழாம் இடத்துல லக்னாதிபதி உட்காந்துருந்தா என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தா, லக்னாதிபதி ஏழாம் வீட்டில் உட்காந்துருந்தா அவர் பார்த்திங்கன்னா லக்னத்தையே பார்ப்பார், தன் வீட்டை தானே பார்ப்பார். அப்போ தன் வீட்டை தானே பார்க்குறப்ப அந்த வீட்டை வந்து வலுப்பெற செய்வார். எந்த வீட்டை வலுப்பெற செய்வார்? லக்னத்தை. ஏழாம் வீட்டிலேருந்து லக்னத்தை பார்க்குறப்ப லக்னம் வந்து வலுவாக ஆகிடும், அப்போ அந்த இடம் வந்து ஸ்ட்ராங் ஆயிரும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா அந்த கலத்திர ஸ்தானம் லக்னாதிபதி கலத்திர ஸ்தானத்தில் உட்காந்துருந்து லக்னத்தை பார்க்குறப்ப அந்த இடம் வந்து ஸ்ட்ராங் ஆயிடுது. அப்போ டோட்டலாக அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சரிபாதியான ஸ்தானம், வாழ்வின் சரிபாதியான ஸ்தானம். அடுத்தது வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய இடம், பங்குதாரர்கள், நண்பர்கள், சமூகம், சம் சமூகம் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு நல்ல விதமான ஒரு இணக்கமான சூழ்நிலை, ஒரு இணக்கமான ஒற்றுமை, ஒற்றுமையாக இருக்கிறது, அந்த மாதிரி ஒரு அமைப்பெல்லாம் அங்கே உருவாகும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? அடுத்தது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா திருமணத்திற்கு பிறகு திருமணத்திற்கு பிறகு ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். திருமணத்திற்கு பிறகு ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஏழாம் வீட்டில் லக்னாதிபதி உட்கார்ந்திருந்தா நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அதே மாதிரி அந்த இடத்துல தொழில் விருத்தியாகும். கல்யாணத்துக்கு அப்புறம் தொழில் பார்த்திங்கன்னா பிஸ்னஸாக இருந்தாலும் எந்த ஒரு இதாக இருந்தாலும் ஒரு நல்ல ஒரு இன்கம் வர அளவுக்கு தொழில் விருத்தியாகும்.
என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, லக்னத்துலேருந்து பத்தாம் இடம் வந்து ஜீவனஸ்தானம். லக்னத்துலேருந்து பத்தாம் இடம் வந்து ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம். அப்போ அந்த தொழில் ஸ்தானத்துக்கு பத்தாம் வீடு அப்படின்னு பார்த்தா அது ஏழாம் வீடு. அப்போ ஏழாம் வீடுன்றது என்னது? கலத்திரஸ்தானம். கலத்திரஸ்தானம்ன்றது என்னது? வாழ்க்கை துணையோட. அப்போ வாழ்க்கை துணை வந்ததுக்கு பிறகு நிறைய மாற்றங்கள் ஆகும். அப்போ அந்த இடத்துல தொழில் விருத்தி ஆகும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆக மொத்தம் ஏழாம் இடத்துல கலத்திரஸ்தானத்தில் லக்னாதிபதி இருப்பது சிறப்பு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்தது எட்டாம் வீடு. எட்டாம் வீட்டில் லக்னாதிபதி இருந்தால் என்ன பலன் அப்படின்னு பார்த்தா, லக்னாதிபதி எட்டாம் வீட்டில் மறைவு ஸ்தானத்தில் இருக்கவே கூடாதுங்க. எட்டாம் வீட்டில் இருக்கவே கூடாது. ஏன்னா அது மறைவு ஸ்தானம். அப்போ பொதுவாக அந்த இடத்துல நம்ம வந்து சொல்லணும் அப்படின்னாக்கா என்னென்னலாம் சொல்லலாம்? ஆதிபத்தியம், கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, அசிங்கம், கேவலம், விபத்து, மரணம், மரணத்துக்கு நிகரான கண்டம், திடீர்னு மேலேருந்து உழுவுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பொதுவான பலன்களாக திடீர்னு மறைஞ்சு மறைவு வாழ்க்கை, சிறைப்படுதல், ஜெயிலில் போயிருக்கிறது, அரசாங்கத்திற்கு எதிரான செயலை செய்கிறது, அந்த மாதிரி செயலை செய்கிறதுக்கு உண்டான அமைப்பு உருவாகிறது. ஆக மொத்தம் எப்பயுமே வந்து ஒரு நேர்மறையான அமைப்பு இருக்காது, எல்லாமே எதிர்மறையான அமைப்பு இருக்கிறது. இந்த இடத்துல லக்னாதிபதி உட்காந்துருந்தாருன்னா எப்படி இருக்கும் அப்படின்றத திங்க் பண்ணுங்க. அப்போ இந்த இடத்துல பொறுத்த வரைக்கும் லக்னாதிபதி எட்டாம் வீட்டில் இருந்தால் இப்போ நான் என்னென்னலாம் சொன்னனோ அது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பொதுவான பலன்களாக இருக்கும். ஆக மொத்தம் லக்னாதிபதி பொதுவாக எட்டாம் வீட்டில் இருப்பது அவ்வளவு நல்லது அப்படின்ற மாதிரி நம்ம சொல்ல முடியாது. ஒரு ரெண்டு வீடு வந்து நம்ம சொல்லலாம், ரெண்டு ரெண்டு லக்னத்தை நம்ம சொல்லலாம். என்ன இந்த எந்த லக்னம்? துலா லக்னம். துலா லக்னத்துக்கு துலா லக்னத்துக்கு எட்டாம் வீட்டில் ஆட்சி ஆவார். யார்? லக்னாதிபதி. துலாம் லக்னத்துக்கு எட்டாம் வீட்டில் ஆட்சி ஆவார் ரிஷபத்தில். அப்போ ரிஷபத்தில் ஆட்சி ஆனாக்க என்ன பண்ணுவார்? லக்னாதிபதியோடு சேர்ந்து அட்டம அட்டமாதிபதியோட வேலையும் சேர்த்து செய்வார், அஷ்டமாதிபதியோட வேலையும் சேர்த்து செய்வார். அப்போ லக்னாதிபதியோடு அஷ்டமாதிபதி என்ற வேலையும் சேர்த்து செய்வார். அப்போ அந்த அட்டமத்து வேலையை சேர்த்து பண்ணுவார் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். அதே மாதிரி மேஷ லக்னத்துக்கு செவ்வாய் போய் விருச்சகத்தில் போய் ஆட்சி ஆவார். அங்கேயும் பார்த்தீங்கன்னாக்கா லக்னாதிபதியோடு சேர்ந்து அட்டமாதிபதி என்ற வேலையையும் சேர்த்து பண்ணுவார். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒரு இதெல்லாம் இருக்குது. ஆக மொத்தம் மொத்தத்தில் எட்டாம் வீட்டில் லக்னாதிபதி போய் இருக்கிறது அப்படின்றது ஒரு நல்ல விஷயம் கிடையாது, ஒரு நல்லது கிடையாது அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். ஆனால் திடீர் அதிர்ஷ்டங்கள், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து தனுசு லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தனுசு லக்னத்துக்கு குரு போய் அந்த அட்டமஸ்தானத்தில் போய் உட்காந்துருப்பார், அங்கே உச்சமாவார், அங்கே போய் வலுப்பெறாரு. அப்போ அங்கே வந்து வலுப்பெறாரு அப்படின்றப்ப அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா திடீர் லாபங்கள், திடீர் அதிர்ஷ்டம், இந்த லாட்ரி சம்மந்தப்பட்டது, எதிர்பாராத பணவரவு, வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாட்டு பயணம், வெளி மாநிலம் தொடர்பு, வெளியே சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும். அந்த இடத்துல வந்து பாவத்துவமாக இருந்தால் வேற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல சுபகிரகங்களோட பார்வை, சுபகிரகங்களோட இணைவு, ஆக மொத்தம் சுபத்துவம் அந்த இடத்துல இருந்துச்சு அப்படின்னாக்கா வெளிநாட்டு வாழ்க்கை, திடீர் பணவரவு, திடீர் அதிர்ஷ்டங்கள், இந்த மாதிரி அமைப்பெல்லாம் வரும். அதே மாதிரி திடீர் யோகங்கள், திடீர் திடீர்னு வந்து நல்லது நடக்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த தனுசு லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா எட்டாம் வீட்டில் குரு போய் அங்கே உச்சமாயிடுறாரு. அப்போ அட்டமஸ்தானத்தில் அட்டமாதிபதி அந்த இடத்துல இருக்கிறாரு அப்படின்றப்ப உங்களுக்கு என்ன நடக்கும்? வெளிநாட்டு வாழ்க்கை, வெளி வெளி மாநிலம் சம்மந்தப்பட்டது, மறைவு மறைஞ்சிருந்து வருமானம், உழைக்காமல் வரும் பணம், எதிரிங்களால் எதிரிங்களோட பணம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே நடக்கும். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து சுபத்துவமாக இருந்தால், பாவத்துவமாக இருந்தால் நம்ம ஏற்கனவே சொன்ன பாருங்க, அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நடக்கும். ஆக மொத்தம் எட்டாம் வீட்டில் பொதுவாக சொல்ல போனாக்கா இருக்கவே கூடாது. அப்படி அப்படி இருந்தாக்க ரொம்ப சூப்பர் அப்படின்லாம் வந்து நம்ம சொ சொல்லிவிட முடியாது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏழாம் இடத்துக்கு இங்கே பாருங்கள் ஆப்போசிட். ஏழாம் இடத்துல எல்லாமே வந்து பாசிட்டிவாக இருக்குது, இங்கே வந்து நெகட்டிவாக இருக்குது. எட்டாம் இடத்துல வந்து எல்லாம் நெகட்டிவ். ஆனால் அந்த சுபத்துவம் அப்படின்ற ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா அந்த குறைந்த அளவு பாசிட்டிவ் இருக்குது. அப்போ அப்படி இருக்கிறப்ப உங்களுக்கு எட்டாம் இடத்துல வந்து சுபத்துவம் கண்டிப்பாக இருந்தால் மட்டும்தான் அங்கே ஓரளவுக்கு நல்லது. அங்கே எட்டாம் இடத்துல சுபத்துவம் இல்லை பாவத்துவம் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து கெடுதல் அப்படின்னு அப்படின்னு சொல்லி நம்ம அடுத்தது அடுத்த வீடு என்னன்றதை அடுத்த வகுப்பில் நம்ம பார்ப்போம். இத்தனை முடிச்சுக்கிறேன். நன்றி.